உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டி அருகே மக்கள் அதிகாலையில் வீட்டு வாசலில் வண்ணக்கோலமிட்டு பழையவைகளை தீயிட்டு கொளுத்தி பாரம்பரிய முறைப்படி போகி பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடினர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள கொக்குபாளையம் கிராமத்தில் போகி பண்டிகை பாரம்பரிய முறைப்படி மிக கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதிகாலையிலேயே மக்கள் உறக்கத்தை விட்டு எழுந்து வீட்டு வாசலில் தண்ணீர் தெளித்து வண்ண கோலம் இட்டு பாரம்பரிய முறைப்படி மாட்டு சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து அகல் விளக்கு ஏற்றி ஊதுவத்தி காண்பிக்கப்பட்டு வீட்டின் அருகாமையில் வீட்டில் பயன்படுத்தப்பட்ட பழைய பாய் முறம் ஆடைகள் உள்ளிட்டவைகளை தீயிட்டு கொளுத்தி பாரம்பரிய முறையில் போகி பண்டிகையை கோலாகலமாக கொக்குபாளையம் கிராம மக்கள் கொண்டாடினர். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறப்படும் பழமொழிக்கேற்ப மார்கழி மாதத்தில் பனிமூட்டம் சூழ்ந்து சூரிய ஒளி தெரியாத வண்ணம் காணப்படும் என்பதாலும் தமிழ் மாத இறுதி மாதம் மார்கழி மாதத்தின் இறுதி நாளான இன்று போகி பண்டிகை கொண்டாடப்பட்டு வீட்டு வாசலில் தீமூட்டங்களை மூட்டி வைத்தால் பனி விலகுவது மட்டுமின்றி தீய எண்ணங்களையும் தீய பழக்க வழக்கங்களையும் அந்த தீயில் எரித்துவிட்டு பிறக்கின்ற தை மாதம் புதிய பொலிவுடன் வாழ்வில் பனி என்னும் இருள் விலகி பிறக்க வேண்டும் என்பதற்காக போகி பண்டிகை கொண்டாடப்படுவதாகவும் வளர்ந்து வரும் விஞ்ஞான உலகில் போகி பண்டிகை மட்டுமின்றி தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகைகள் அனைத்தும் அழிவின் விளிம்பில் உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் மற்றும் நகர பகுதியில் வாழும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.